மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். இது திருமூலனுடைய ஒரு பாட்டு. சரியா? சரி, அடுத்து முதல்ல இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நான் என்னுடைய குட் மார்னிங் மெசேஜ் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இங்கே மரம் என்பது பிரம்மத்தை குறிக்கிறது. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு பலகையை வச்சு மர பொம்மையை செஞ்சு வச்சிருக்காங்க. அதை பேஸா வச்சு இவர் இந்த ஆத்ம தத்துவத்தை உணர்த்துறார். சரியா? நம்ம கல்லை கண்ட நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் அப்படின்னு சொல்லுவது எல்லாமே ஒரு கல் நாய் சிலை. சரியா? கல்லாலான நாய் சிலை இருக்கிறது அப்படின்னா, நீங்க அந்த கல்லை மட்டும் பார்த்தீங்கன்னா அங்க உங்க கண்ணுக்கு நாய் தெரியாது. ஆனா நாயை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க கல்லை வந்து உங்களுக்கு தெரியாம போயிடும். இதே விஷயத்தான் அங்க வந்து ஆஹ் மரப்பலகையாலான ஒரு யானை பொம்மை செய்யப்பட்டிருக்கிறது. சரியா? இப்போ அந்த யானை அப்படிங்கிற உருவத்தை இது வரைக்கும் எவனுமே பார்த்ததில்லை. ஒருத்தன் வந்து யானை அப்படிங்கிற உருவத்தை பார்த்ததே இல்லை. சரியா? அவன் கிட்ட கொண்டு போயிட்டு இந்த மர பலகையை கொடுக்குறீங்க. சரியா? அவன் வந்து அவனுக்கு ஒரு மரத்துண்டு மாதிரி அவனுக்கு கண்ணுக்கு தெரியும். ஏ நல்லா இருக்கே இந்த மரத்துண்டு அப்படின்னுவான். இன்னொருத்தவன், டே இது யானைடா அப்படின்னா, யானையா என்னது அப்படின்னா, ஏ மரம்தானே இது. So when you don't know about anything in that, அதுல என்ன பிக்சரைஸ் பண்ணிருக்கு அப்படின்றது நீ தெரியாத வரைக்கும் அங்க என்ன நீ பாக்குற அப்படின்னா மரம் மட்டும்தான் நீ உன்னால பார்க்க முடியும், அங்க யானையை பார்க்க முடியல இல்லையா? அதே மாதிரி யானைன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு நல்லா இதுதான் யானைன்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு எல்லாம் தெளி தெரி தெரிஞ்சு வச்சுக்கிட்ட. இப்போ இந்த மரக்கட்டையை கொண்டு போயிட்டு உன் கண்ணை காட்டணும், ஏ யானை அப்படின்னு நீ சொல்லுவ. சரியா? அப்போ நீ யானையை பார்க்கும்போது நீ மரத்தை பார்க்கற மிஸ் பண்ற, மரத்தை பார்க்கும்போது யானையை பார்க்க மிஸ் பண்றோம். இந்த ரெண்டு விஷயம் இருக்கா இல்லையா? சோ இந்த இந்த ரெண்டு விஷயத்த பேஸா வச்சு ஆஹ் திருமூலர் சொல்ல வர்ற அந்த பர தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, பரம் பரம் அவர் சொல்லியிருக்கிறது வந்து இந்த பிரம்மத்தை தான் பரம் அப்படின்னு சொல்றாரு. சரியா? பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம் அப்படின்னா இந்த உலக மாயை அப்படின்னு அர்த்தம். பார் முதல் பூதம்னா பஞ்சபூதத்தை சொல்றாரு. சரியா? அப்போ இந்த பிரம்மத்தை இந்த உலகம் என்ற மாயை மறைத்து விட்டது அப்படிங்கிறாரு. இது யாருக்கு சொல்றாரு அப்படின்னா அஞ்ஞானிக்கு சொல்றாரு. சோ நம்ம எல்லாம் வந்து உண்மையில பிரம்மன் தான், பிரம்மத்தை தவிர யாருமே இல்லை. பஞ்சபூதங்களா இருப்பது பிரம்மன் தான் பஞ்சபூதங்களா இருக்கு இல்லையா? ஆனா நீ வேற நான் வேற அப்படி இப்படின்னு அந்த மாயையில சிக்கிட்டு இருக்கிறவன் பிரம்மம் தான் மாயையாக இருக்கிறது என்பதை மறந்து விட்டான் இல்லையா? அதை எப்படி சுட்டி காட்டுறாரு அப்படின்னா, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம். இந்த பரம் இருக்கு இல்லையா, அந்த பிரம்மம், இதை மறைச்சிச்சு. இங்க நடுவுல ஸ்கிரீன் போட்டு காணாம பண்ணிடுச்சு. எது காணாம பண்ணிடுச்சு? இந்த மாயை, இந்த பார்முதல் பூதம் அப்படிங்கிறது காணாம பண்ணிடுச்சு. ஆனால் ஞான கண் கொண்டு பார்த்தார் ஞானிகளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரி ஞானிகளுக்கு, நெக்ஸ்ட் வரி ஞானிகளுக்கு. ஞானிகளுக்கு அவர் என்ன சொல்றாரு? பரத்தில் இந்த மாமத பார் முதல் பூதம் இருக்கு இல்லையா, அந்த பார் முதல் பூதம் எல்லாமே பரத்தில் மறைந்தது அப்படின்னா அந்த எல்லாமே பரத்துக்குள்ளேயே இருக்கு, இதுக்குள்ள இருக்கிறது. அப்ப இதுதான் இதுவா இருக்கு, இது இதுக்குள்ளேயே இருக்கு. இங்க எக்ஸ்ட்ரா வேர்டு என்ன சொல்லிடுறாருன்னா மறைந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த ஒட்டுமொத்த உலகமும் இந்த பரத்துல இல்லாம போயிடுச்சு. அப்படின்னா இங்க அவரு ஞானிகள் என்ன பாக்குறாங்க? பரத்தை மட்டும் பாக்குறாங்க. அவங்க கண்ணுக்கு எது தெரியல? உலகம் தெரியல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் நீங்க எடுத்துக்க கூடாது. அதுதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேதரிக் மெத்தட் அன்வை மெத்தட் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த வேதரிக் மெத்தடின் படி உலகம் தெரிஞ்சாலும் பொய்யா தானே தெரியுது, அது இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை கணக்கிலேயே எடுத்துக்காம பேசுறாங்க மறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? எப்ப இந்த பரத்தை பார்த்துட்டியோ அதை நான் கணக்கில் எடுக்கல, அதனால அது மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதுல தப்பில்லை. இது வேதரிக் மெத்தட்ல சொன்னா அது தவறு எதுவும் கிடையாது என்ற அடிப்படையில திருமூலர் சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இப்ப இது இன்னொரு மெத்தட்ல நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படின்னா, ஆஹ் மெசேஜ் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு பையன் கேட்கிறான், இப்ப அந்த மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானைன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டா, இல்லப்பா அது உண்மை இல்லை. ஏன் உண்மை இல்லை? ஆக்சுவலா it is impossible, totally impossible. ரெண்டு லைன்ஸுமே it is totally impossible என்ற ஆங்கிள் ஆஃப் விஷன்ல இருந்து சொல்லப்பட்ட விஷயம் அந்த விஷயம். சரியா? அது என்னது அப்படின்னா, மரத்தை எப்படிடா மாமத யானை மறைக்கும்? How is it possible? டேய், நீ யானையை பார்க்கும்போது மரத்தை பார்க்கல இல்ல லூசு, மரத்தை தான்டா பார்த்துட்டு இருக்க. இல்லைங்க, யானை தாங்க தெரியுது. அட பேக்கு, மரத்தை பார்த்துட்டு தானடா யானையை யானை தெரியுது யானை தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்க. யாரை ஏமாத்த பாக்குற நீ? நீ ஏமாத்துற. இப்ப நான் காட்டுறேன் மறுபடியும், என்ன தெரியுது? யானை தாங்க தெரியுது. டேய் கொன்னுடுவேன். என்ன தெரியுது? யானை தாங்க.
யானையா இது? டேய், இது யானையா? அப்போ மரம் யானையாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கின்றது. சரியா? அப்போ உண்மையில் யானை இருந்ததாங்க? உண்மையில் இருந்தது எதுன்னா மரம் தான் இருந்தது இல்லையா? உண்மையில் அந்த மரம்னா அந்த பலகை தான் இருந்தது இல்லையா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் வரி அப்படிங்கிறது பச்சை பொய் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். சரியா? அந்த யானை பொம்மையை பார்த்து ஒருவன் யானை தான் தெரிகிறது, எனக்கு பலகை தெரியவில்லை என்று சொன்னால் அது எப்படி பச்சை பொய்யோ, அப்படித்தான் இங்கே பிரம்மமாக இருக்கிறீர்கள் நீங்கள் எல்லாம், நாமெல்லாம். ஆனால் நான் பிரம்மத்தை காணலையே என்று நாம் பேசிக் கொண்டிருப்பது என்பது பச்சை பொய். இது ஃபர்ஸ்ட் லைன்ல நம்ம புரிய வச்சிட்டோம். நீ நெக்ஸ்ட், மரத்தில் மறைந்தது மாமத யானை அப்படிங்கிற அடுத்த வரியும் பொய் என்று எப்படி சொல்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த மரபொம்மை இருக்கு. இப்போ அவனுக்கு ஞானம் ஒளி வந்துருச்சு. அட ஆமாங்க, இது பலகைங்க, நான் யானைன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்லுகின்றான். இப்ப என்ன தெரியுது? பலகை தெரியுது. கொன்னுடுவேன், என்ன தெரியுதோ அதை சொல்லு. பலகை தாங்க தெரியுது. டேய், பலகை என்ன உருவத்தில் இருக்கு இப்போ? பலகை வந்து யானை உருவத்தில் இருக்கிறது. உன் கண்ணுக்கு என்ன தெரியுது? யானை உருவத்தில் பலகை தெரிகிறதுன்னு தானே சொல்லணும். யானை தெரியலங்கிற, யானை தெரியலன்னு பொய் சொல்லிட்டு இருக்கியா? பொய் சொன்னேன்னா கொன்னுடுவேன் என்று மறுபடியும் அவனை சொல்லலாம் அல்லவா? சோ இங்கே யானை எனக்கு தெரியல, எனக்கு பலகை மட்டும்தான் தெரியுது என்று சொல்வதாக ஒருவன் அர்த்தம் கொண்டால் அதை தவறு என்று நினைக்கிறேன். திருமூலர் சொன்னது வந்து யானை தெரியவில்லை என்றல்ல, அது தெரிந்தாலும் அது உண்மை அல்ல, அதனால அதை கணக்கில் எடுக்காம பேசுறது. சோ அதை நம்ம இப்போ பேச வேணாம். இப்போ ஆஹ் அந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். இந்த நீ ஞானி ஆன பிறகும் கூட உலகம் தெரியும், இப்படி won't give any importance for that. அது வெறும் தோற்றம் மாத்திரமாக இருக்கின்றது அப்படிங்கிறதுக்காக அதனை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருப்பியே தவிர உண்மையில உனக்கு அது தெரியத்தான் இருக்கும், தெரிந்து கொண்டுதான் இருக்கும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? சரி, இப்போ இவ்வளவும் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் அப்ப என்னதான் சொல்ல வரீங்க? அதுவும் பொய்ன்னு புரிஞ்சிருச்சுல. மரத்தில் யானை மறைஞ்சிடுமா? யாரம் காணாம போயிடுமா? டேய், இது மரத்தால் செய்யப்பட்ட யானை கையில வச்சிட்டு இருக்கேன்ல, இப்ப மரத்தில் யானை மறைஞ்சிருச்சுங்கிற, யானை எங்க மறைஞ்சது? யானை தெரியுது, ஆனா யானை பொய்யா இருக்கு, அதாவது உண்மை இல்லை, ஆனா தெரியுது. மரக்கட்டே யானையா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அப்போ what is the answer exactly அப்படின்னா, பிரம்மம் வேறு மாயை வேறு அல்ல. இதான் நம்ம வந்து ஸ்ட்ராங்கா ஆணித்தரமா டெய்லி நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கோம். Please don't differentiate between the Maya and Brahma. நேற்று குட் நேற்று முந்தா நாள் குட் மார்னிங் மெசேஜ் என்ன அனுப்பிச்சிருச்சேன், இந்த உணர்வே எல்லா இண்டிவிஜுவல் கான்சியஸாகவும் இருக்கிறது. ஸோ பிரிக்காத, it is that it is here, இதுதான் இதுவா இருக்கு இப்படின்னு நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றோம். அதை விட இன்னும் அதிகமா போயிட்டு இது இது அப்படின்னு ரெண்டு இருக்கும், நான் தான் இப்படி இருக்கேன் அப்படின்னா இருக்கிறது நான் மட்டுமே, நானே இண்டிவிஜுவல் கான்சியஸ் பலவாக இருக்கின்றேன். நீங்க நானும் காட்டுறதுக்கும் இந்த உடம்புன்னு நினைச்சக்கூடாது, சரியா? இங்க தனியா வந்து பிரம்மம் அப்படிங்கிறத நான் இப்ப இந்த உடலுடன் கூடியவன் அல்ல, இந்த உடலை கடந்த நிலையில் இருக்கின்ற அந்த பிரம்மமாக நான் இருக்கின்றேன். அந்த நானே இங்கே பல ஆயிரம் இண்டிவிஜுவல் கான்சியஸ் ஆகவும் இருக்கின்றேன் என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே அந்த குட் மார்னிங் மெசேஜ்ல அதான் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, சரியா? ஸோ அல்டிமேட்லி ட்ரூத் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மம் மாயா இரண்டும் ஒன்றே. இரண்டும் ஒன்றாக இருக்கும்போது ஏன்னா அப்படியே பாருங்க, ஆஹ் மரப்பலகை யானை, யானை வேற மரப்பலகை வேறயா? மரப்பலகை தானங்க யானையா இருக்கு. அப்ப மரப்பலகையும் யானையும் ஒண்ணுன்னு ஆனதுக்கு அப்புறம் when there is only one, யாரு ஷியாமலா பிகினிங்ல சொன்னாங்க, சூப்பரா சொன்னாங்க, எங்க ரெண்டுன்னு இருந்தா தானேங்க ஒன்று இன்னொன்றை மறைக்கிறதுக்கு. இப்ப இந்த கை இந்த கை இந்த கையை வச்சு இந்த கையை வந்து நான் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு, இப்ப ரெண்டு இருந்தாதான் ஒண்ணு இன்னொன்னு மறைக்க முடியும் இல்லையா? இங்க இருக்கிறதே ஒண்ணு. இதுவே இங்க பல இங்க பலகை தனியா ஒரு யானை தனியா அப்படின்னு இமேஜின் பண்ணுங்க. இங்க ஒரு மரக்கட்டை அப்புறம் ஒரு யானை பொம்மை தனியா இருக்கு. இந்த மரக்கட்டையை யானை பொம்மை மறைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கும், அல்லது அந்த மரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த யானை பொம்மை வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கும் நல்லா இமேஜின் பண்ணி பாருங்க. ஏங்க, மரக்கட்டையும் யானையும் ஒண்ணுதானேங்க. When there is no duality, அங்கே இரண்டுன்ற பட்ச பேச்சுக்கே இடமில்லை எனும்போது இது எதை மறைத்தது என்பதற்கோ எதில் எதில் மறைந்தது என்பதற்கோ அர்த்தம் இல்லாத சொல்லாக இருக்கின்றது என்று கண்கொண்டு பார்த்தால் இது மிக தெளிவாக உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நான் சொல்ல வருகின்றேன். சரியா? சரி, இப்ப இவ்வளவும் சொல்லிட்டேன். உடனே சும்மா வந்து பேசலாம்ப்பா, எனக்கு சுத்தமா புரியல என்று ஒருவன் கேட்டான் என்னிடம். என்ன கேட்கல, என்ன புரியல? நான் நிஜமா சொல்றேன், கள்ளக்கண்டா நாயக்கானும் நாயக்கண்டா கள்ளக்கானும். இது என் அனுபவம் உண்மை. நீ மறுபடியும் மறுபடியும் வந்து ரெண்டும் வேற வேற இல்லை, பிரிக்க முடியாது, என்ன பேசிட்டு இருக்கேன், நான் அனுபவத்தை பேசிட்டு இருக்கேன் என்று கேட்டான். எனக்கு இப்போ ஆஹ் ஒரு நிமிஷம் இருங்க, நான் எப்படி கொண்டு வரணும்னு தெரியலையே. White board.
ஒயிட் போர்டு தெரியுதான்னு பாருங்க. ஒயிட் போர்டு தெரியுதா? எல்லாருக்கும் ஒயிட் போர்டு தெரியுதா? எல்லோருக்கும் ஒயிட்.
தெரியுதுண்ணா.
ஓகே ஓகே சரி. இப்போ இந்த நேரத்துல வர மாட்டேங்குது. ஆ ஓகே. எனக்கு ஆர்ட்லாம் தெரியாதுமா. இப்போது உங்கள் கண்களுக்கு என்ன தெரிகிறது என்று நான் கேட்கிறேன். சரி, அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, என்கிட்ட கேட்டான், டேய் என்னடா தெரியுது அப்படின்னா. இங்க என்ன தெரியுது? கீழே ரெண்டு ரெக்டாங்கிள் போட்டிருக்க, அப்புறம் ஒரு பெரிய சர்க்கிள் போட்டிருக்க, அப்புறம் ரெண்டு செமி சர்க்கிள் போட்டிருக்க, ஆஹ் போட்டுட்டு அப்புறம் என்ன தெரியுதுன்னு கேட்டா என்ன தெரியுது அப்படிங்கிற. நல்லா பார்த்து சொல்லு, அங்க என்ன தெரியுது? நல்லா பார்த்தாலும் அப்படிதான்டா தெரியுது. ரெண்டு கீழே ரெண்டு ரெக்டாங்கிள், ஒரு பெரிய சர்க்கிள், அப்புறம் ரெண்டு செமி சர்க்கிள், அதுதானே தெரியுது. லூசு பயலே, அது யானைடா, யானை வந்து குண்டியை காட்டிட்டு இருக்குடா என்று சொன்னான். ஆமா, ஏ பார்த்த உடனே எனக்கு இப்ப அப்படித்தான் தெரியுது. என்னடா தெரியுது? யானை பின்பக்கத்துல நிக்குது, புரியுது என்று நான் சொன்னேன். இப்ப புரிஞ்சுச்சா? படத்தை பார்க்கும்போது யானையை தெரியல, யானையை பார்க்கும்போது படத்தை தெரியல, இல்ல ஒத்துக்கிறியா என்று கேட்டான் என்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேவா? எப்படி க்ளோஸ் பண்றது? ஓகே. இப்போ அந்த டவுட் நானே கேட்டுக்கிட்டு நானே உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். நீங்களாம் கேட்க மாட்டீங்களா? அதுக்காக ஒரு விஷயத்த, ஒரு டூ டி பிக்சரை நீங்க பாக்குறீங்க. ஒரு ஒண்ணும் இல்லைங்க, என்னுடைய போட்டோவை நீங்க வந்து பாருங்க. ஆக்சுவலா அங்க என்னங்க பார்க்கணும்? டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து அங்கங்க வந்து வேற ஒரு டைமென்ஷன்ல இருக்கிறதா நீங்க பார்க்கணும். அங்க எப்படி என்ன பார்க்க முடியும்? ஏய் ஸ்ரீகாந்த் அண்ணாடா அப்படின்னு பார்த்த உடனே உங்களால எப்படி சொல்ல முடியுது? அது த்ரீ த்ரீ டைமென்ஷன்லயா இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்போ என்ன ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, மொபைல் டூ டைமென்ஷனுங்க, எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ் மட்டும் தான் இருக்கு. ஆனா த்ரீ டைமென்ஷன் ஃபிகர்ல நான் பேசிட்டு இருக்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, என் கையை ஆடுறதை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆல் these thing three டைமென்ஷன்ல நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. How it is possible?
அப்போ இப்போ நான் உட்கார்ந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறத மட்டும்தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்க முடியுமே தவிர, அங்கே வந்து ஏதோ ஒரு டூ டைமென்ஷன் ஃபிகர் இருக்கிற மாதிரி, சர்க்கிள் இருக்கிற மாதிரி, ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி, இங்கே வாய் வந்து லிப்ஸ் கூட வந்து த்ரீ டைமென்ஷனல் அசையாமல் டூ டைமென்ஷனல் அசைகிற மாதிரி எல்லாம் உங்களால வந்து பார்க்க முடியாது. ஆட்டோமேட்டிக்கலி உங்க இமேஜினேஷன்ல நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ற ஃபீலிங்ல தாங்க பேசிட்டு இருக்கீங்க என்று அவன் என்னிடம் வாதிட்டான். என்னதான் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் என்று. It's very simple answer. First of all, எங்கேயும் நம்ம எப்படி நம்ம வந்து மிஸ்டேக் பண்றோம் அப்படின்னா, நான் இங்க சொன்னது பலகைய யானை, பலகையும் யானையும் வந்து நான் பேசிட்டு இருக்கேன். மூணாவதா ஒரு நபரை நான் கொண்டு வந்து பேசலைங்க. நம்ம இப்படிதாங்க எல்லாத்தையுமே தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறது. இங்கே இருக்கிறது சாரி, இங்க கூட நான் ரெண்டா வச்சு பேசிட்டு இருக்க கூடாது, ஒன்னா வச்சுதான் பேசணும். பலகை யானை. சோ பலகை யானை வடிவத்தில் இருந்தது அப்படிதான் சொல்லணும். பலகை யானைன்னு ரெண்டா சொல்லிடக்கூடாது. சோ அந்த பலகை யானையை பத்தி பேசிட்டு இருக்கேன் இல்லையா? அப்புறம் இன்னொருத்தன் வந்து இங்க பாக்குறான், பலகையை மட்டும் பார்த்துட்டு யானையை பார்க்கலங்கிறான், அப்புறம் யானையை பார்த்துட்டு பலகையை பார்க்கல அப்படிங்கிறான். இங்க that's not the case here. Actually இந்த இது மட்டும் தான் இருக்கு இல்லையா? அந்த மரக்கட்டை யானை வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னோம், சரியா? அப்போ இதுவே தான் யானை வடிவத்தில் இருந்தது, சரியா? இந்த யானை வடிவத்துல இருக்கிற இது தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நல்லா please try to stick very carefully. பலகை மாயைக்காக யானை வடிவத்தில் உருவான தோற்றமளித்தது. பலகை தான் தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது. தனது இருப்பை அந்த யானை மறுக்க முடியுமா என்று கேட்கிறேன். நீ மறுத்துடலாம், நீ மூணாவதா இருந்து பார்த்துட்டு நீ யானையை பார்க்காம இதை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம்டா. டே, பலகையே யானையா இருக்க, அந்த யானை எப்படிடா பலகை இல்லைன்னு சொல்ல முடியும்? தான் தானாக இருந்து கொண்டு ஆஹ் நான் வந்து பலகையை பார்க்கல, நான் யானை நான் யானைன்னு இது பலகையை சொல்லிக்குமா? Is it possible like that? So it is totally impossible என்று புரிகிறதா? தனது இருப்பை மறுக்கும் சக்தி it is impossible என்று புரிகிறதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கிறது அப்படியே நீங்க பரபிரம்மத்தோட இணைச்சுக்கோங்க, சரியா? நான் பிரம்மம் என்பதை மறுக்கும் சக்தி எனக்கு இருக்கவே முடியாது. இங்கே பிரம்மம் ஸ்ரீ வேஷத்தில் இருக்கின்றது என்ற காரணத்தினால் நான் ஸ்ரீ, நான் பிரம்மம் இல்லை என்று சொல்வது எத்தனை வேடிக்கையானது என்றால், இந்த மரபொம்மையில் இருக்கின்ற யானை நான் யானை நான் மரமல்ல என்று சொல்வது போல் இருக்கின்றது என்று என்று பேசுவதாக ஆகிவிடாதா என்று யோசித்து பாருங்கள், சரியா? அதே மாதிரி இப்ப இந்த யானை தன்னை ரியலைஸ் பண்ணி அது வந்து ஆஹ் பிரம்மம்னு உணர்ந்துச்சு அப்படின்னா யானை வடிவம் காணாம போயிடணும் அப்படிங்கிறது ஒண்ணும் கட்டாயம் இல்லை இல்லையா? அது யானை வடிவத்தில் இருக்கும் போதே தன்னை பலகை என்று உணர முடியும் அல்லவா? பலகைதான் யானை வடிவத்தில் இருக்கிறது என்று உணர முடியும் அல்லவா? அப்படித்தானங்க உணர முடியும். அப்ப நான் இங்கே ஒரு ஜீவனாக வேஷம் எடுத்துக்கொண்டு வந்த பிறகு நான் என்னை மறக்க முடியாது, நான் பலகை என்று. அதே சமயத்தில் நான் ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறமும் கூட இந்த ஜீவ தசை என்பது இருக்கும் வரை இருந்துட்டு தான் போகும்.
சரியா? அந்த வடிவங்கள் மாற்றிக்கொண்டிருக்கும், வடிவங்கள் மாற்று மாறிக்கொண்டிருந்தாலும் மாறாத பரம் எல்லா வடிவங்களில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. வடிவங்களில் இருக்கும் போதே நீ பரத்தை பார்க்க முடியும். பரமே அத்தனை வடிவங்களாகவும் இருக்கின்றது. இங்கே பரம் வேறு வடிவங்கள் வேறு அல்ல. இந்த ரெண்டையும் ரெண்டு கையை வச்சுட்டேன்னு டவுட்டா இருக்கு, பிரிவு ஒட்டிக்கிட்டே பேசணும் போல தோணுது. சரியா? சோ இதை பிரிக்கவே முடியாதுங்க. இந்த பிரிக்க முடியாத ஒரு விஷயத்தை இன்று நாம் பிரித்துவிட்டு சேருவதற்காக சத்சங்கம் செய்வதுதான் உண்மையில் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கின்றது என்ற விஷயத்தை தான் இன்றைய குட் மார்னிங் மெசேஜில் புரிய வைக்க முயற்சித்தேன்.